விடுதலை புலிகள் இருக்கேக்க இந்த நடமாட்டம், இந்த கசிப்பு, கஞ்சா ஒன்றும் இல்லை. ஆனா விடுதலை புலிகள் இல்லாத காலத்துல ஆருடைய அரசாங்கம் நடக்குது? போலீசாருடைய கட்டுப்பாடு சட்டம் ஒழுங்கு நடக்குதா? அப்ப ஆறு மாபியா கும்பல்கள் நிலை நடக்குதுன்னா பிறகு போலீஸ் இல்ல பிறகு படை இங்க யாருக்கு படை? அரசாங்கம் திட்டமிட்டு இப்படியான ஒரு நடவடிக்கையை செய்து கொண்டிருக்கின்றான் மக்களுக்கு. கொஞ்ச காலம் போக இந்த இடங்கள்ல மக்கள் இருக்காது, மக்கள் இருக்காது, கசிப்பு பானைகள் தான் இருக்கும், அல்ல கசிப்பு விரல்கள் தான் இருக்கும். வெலிஓயா பிரதேச செயலாளர் பயத்துல ரிப்போர்ட் அனுப்பி. அப்ப யோசிச்சு பாருங்க, ஆற்ற கட்டுப்பாடு உங்களுடைய அரசாங்கத்துல இப்படி காலம் குறைவுதான், மூன்று நாலு மாதம் தான். ஆனா தொடர்ந்தும் இப்படி போனால் உங்களுடைய அரசாங்கத்தையே மக்கள் வெறுக்க வேண்டிய காலம் வரும்.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
அங்க கன பேர் இறக்குது. அதாவது எனக்கு சில கிராமங்கள் நேரடியாக அழுது சொல்லி என்னென்றால் இப்படியான ஒரு மோசமான நிலைமை நடக்குது என்று சொல்லி, உதாரணத்துக்கு சொல்றோம், வெள்ளப்பள்ளம் கிராமம் சில வந்து பதிமூன்று பேர் பிறந்தர் என்று சொல்லி பிறகு மக்களால் சொல்லப்பட்டது. மற்றது பாரதிபுரம், கேராவில், மற்றது இப்படி ஒரு நாலு கிராமம். அந்த நாலு கிராமம் கூடி கதை கேட்க என்னிட சொன்னது நாற்பத்தி ரெண்டு பேர் இந்த கசிப்பு கஞ்சா குடியால இறந்தாச்சு. அதுகள் அந்த பொம்பளைகள் வந்து அழுகுகள், இதை பிடிக்க யாரும் இல்லையான்னு. அவிகளே சொன்னாங்க, விடுதலை புலிகள் கேட்க இந்த நடமாட்டம், இந்த கசிப்பு கஞ்சா ஒன்றும் இல்லை. ஆனா விடுதலை புலிகள் இல்லாத காலத்துல இங்க உண்மையில போலீசாரோ கூட, இல்ல இராணுவம் கூட, கடற்படை கூட, படையினர், படை ஒட்டுமொத்த படையினர் அதிகம். ஆஹ் முல்லைத்தீவின் புள்ளி விவரப்படி சொல்லிக் கொண்டிருக்கணும் என்னன்னா ரெண்டு மக்களுக்கு ஒரு படையினர். அப்ப இந்த ஆறை தாண்டி வருது, ஆறால நடக்குது, இது ஏன் கண்காணிக்கல? அதுக்காக நான் எல்லா போலீஸையும் குறை சொல்ல, சில போலீசாரே தகவல் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்ப வெளியோயாவில இருக்கிற பிரதேச செயலாளர் சொல்லி இருக்கிறார், தான் தகவல் தர பயமா கிடக்கண்டா நிலைமை எப்படி கொண்டு வரணும்? ஆருடைய அரசாங்கம் நடக்குது, போலீசாருடைய கட்டுப்பாடு சட்டம் ஒழுங்கு நடக்குதா? அப்ப ஆறு மாபியா கும்பல்கள் நிலை நடக்குதுன்னா பிறகு போலீஸ் இல்ல பிறகு படை இங்க யாருக்கு படை? இப்ப விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்டு சொல்றீங்க. அப்ப பிரயோஜனத்துக்கு அப்ப மக்களை சீர்குலைக்கிற வேலைகள்ல இது உண்மையான மக்கள் கலைக்கிறாத அரசாங்கம் திட்டமிட்டு இப்படியான ஒரு நடவடிக்கையை செய்து கொண்டிருக்கின்றான் மக்களுக்கு. கசிப்பு, கஞ்சா, ஐஸ், அது பேரை அடுக்கி அடுக்கி கொண்டு போறாங்க பேருகள், அந்த அதுக்குரிய பேரு.
அப்ப இதுல வந்து மன்றாட்டமாக நாங்க இருக்கிறோம். ஆளுநர் இருக்கிறார், எங்கட அமைச்சர் இருக்கிறார், ஜிஏ இருக்கிறார், எல்லாரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இதுல பொறுப்பு வாய்ந்த உத்தியோகத்தர்கள், மன்றாட்டமாக எல்லாரையும் கேட்கிறோம். என்னன்னா இதை கடுமையான ஒரு நடவடிக்கை எடுத்து நிப்பாட்டணும். இல்லாட்டிக்கு கொஞ்ச காலம் போக இந்த இடங்கள்ல மக்கள் இருக்காது, மக்கள் இருக்காது, கசிப்பு பானைகள் தான் இருக்கும், அல்ல கசிப்பு விரல்கள் தான் இருக்கும். இந்த நிலைமை காணப்படுது. எனக்கு இன்னைக்கு ஜிஏ சொன்னதுதான் ஒரு புது புள்ளிவிவரம். புது புள்ளிவிவரம் என்னென்னால் வெலிஓயா பிரதேச செயலாளர் பயத்துல ரிப்போர்ட் அனுப்பி. அப்ப யோசிச்சு பாருங்க, ஆற்ற கட்டுப்பாடுன்னு. உங்களுடைய அரசாங்கம் நடக்குது, என்பிபி அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி. உங்களுடைய அரசாங்கத்துல இப்படி காலம் குறைவுதான், மூன்று நாலு மாதம் தான். ஆனா தொடர்ந்தும் இப்படி போனால் உங்களுடைய அரசாங்கத்தை மக்கள் வெறுக்க வேண்டிய காலம் வரும். நீங்கள் இப்ப சில பேர் உண்மையில கவனம் எடுத்து செய்யறீங்க, இதை தீவிரமாக அமல்படுத்தணும், செய்யணும். நாங்களும் அதான் சொல்றோம், சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படும்.